தென்காசி பக்கத்துல இருக்கிற தென்மலையை தான் இன்னைக்கு நம்ம சுத்தி பார்க்க போறோம். வாட்டர் ஃபால்ஸ்க்கு பஞ்சமே இல்லாத ஒரு அழகான இடம். குற்றாலம் போறதுக்கு இந்த மாதிரி இடங்கள் போயிட்டீங்கன்னா கூட்டம் கம்மியா இருக்கும். தென்மலை எங்க இருக்கு, எப்படி போலாம், இங்க சுத்தி பார்க்கறதுக்கு என்னென்ன இடங்கள்லாம் இருக்கு அப்படின்னு டீடைலா பார்க்க போறோம். நாம தங்குற காட்டேஜ்லயே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. சும்மா தரமா குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். அதிகமா கிரௌடே இல்லாத டூரிஸ்ட் பிளேஸ்ல இந்த தென்மலையும் ஒண்ணு. ஹனிமூன் கப்பிள்ஸ்ல இருந்து பேச்சுலர்ஸ்க்குலாம் போறதுக்கு ஏத்த இடம். இங்க போட்டோ ஷூட் தரமா எடுக்கலாம். போர் அடிக்கிற மாதிரி போன இடங்களுக்கே போகாம இந்த மாதிரி புது இடங்களை போய் பாருங்க. இப்போ வாங்க நம்ம முழு வீடியோவையும் பார்க்கலாம். மதுரையில இருந்து தென்மலைக்கு ஏர்லி மார்னிங்காவே நாங்க கிளம்பி போயிட்டோம். மொத்தமா 205 கிலோமீட்டர் வரும். கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை வழியா தான் தென்மலைக்கு போனோம். போற வழியிலேயே அடவி நயினார் டேம்ல தண்ணி திறந்து விட்டுருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். ஸோ அதை பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்னு அங்க போயிட்டோம். கடையநல்லூர்ல இருந்து ஒரு 17 கிலோமீட்டர் ரைட் எடுத்தோம் அப்படின்னா இந்த அடவி நயினார் டேம் வந்துடும். மறைக்கப்பட்ட சொர்க்க பூமி அப்படின்னு இந்த இடத்த சொல்லலாம். நம்ம ட்ரிப்போட ஃபர்ஸ்ட் லொகேஷனே பாத்தீங்கன்னா இந்த அடவி நயினார் நீர்த்தேக்கம் தான். டேம் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு காலையில எங்களுக்கு கொஞ்சம் பசிச்சுது. அதனால பக்கத்துலயே ஒரு கடை இருந்தது, அங்க போய் சாப்பிட்டோம். கடைக்கு உள்ளேயே ஊஞ்சல் இருக்கு, உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கு. இங்க நாங்க பழம்புரி சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட். கேரளால கூட இந்த மாதிரி டேஸ்ட் இருக்காது. ரேட்டும் ரொம்ப சீப்பு தான், எல்லாமே 10 10 ரூபாய் தான் வாங்குறாங்க. சாப்பிட்டுட்டு இங்க இருந்தே நமக்கு செங்கோட்டைக்கே வழி இருக்குங்க. அப்படியே செங்கோட்டை வழியா நம்ம இப்ப தென்மலைக்கு போக போறோம். ஒரு 12 மணிக்கே பிரானூர் பார்டர்ல நாங்க புரோட்டா சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டிட்டோம். இந்த கடை ரொம்பவே ஃபேமஸான கடை. இந்த ரஹ்மத் ஹோட்டல்ல புரோட்டாவும் அந்த சிக்கனும் செம்ம டேஸ்டா இருக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு இனிமே தான் நம்ம தென்மலை ஹில்ஸ்ல ஏற போறோம். செங்கோட்டையில இருந்து ஒரு 29 கிலோமீட்டர்லயே இந்த தென்மலை அப்படின்ற ஹில் ஸ்டேஷன் வந்துடும். தென்மலையில முத பிளேஸா பாலருவி வாட்டர் ஃபால்ஸ் தான் போகணும் அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா அங்க வந்து தண்ணி அதிகமா வந்ததுனால எங்களை உள்ள விடல. பாலருவி எப்படி இருக்கும் அப்படின்னு தனி வீடியோவா கண்டென்ட்டா போட்டிருக்கேன். லிங்க் மேல இருக்கு, டச் பண்ணி பாத்துக்கங்க. இல்ல வீடியோட எண்ட்ல போடுறேன். நீங்க தென்மலை போற வழியிலேயே இந்த மாதிரி அழகான இடங்கள்லாம் பாப்பீங்க. நிறைய ரிவர்லாம் இருக்கும். அது மட்டும் இல்ல 13 ஆர்ச் பிரிட்ஜும் இங்க தான் இருக்கு. அதெல்லாம் பாத்துக்கிட்டே அப்படியே போங்க. இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம லொகேஷன் லிஸ்ட்ல சேர்க்கல, சும்மா ஜஸ்ட் போற வழியிலேயே பாத்துட்டு போயிடுங்க. தென்மலையில சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருந்தாலும் எனக்கு பிடிச்சது இந்த டீர் பார்க் தாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். கிட்ஸ் எல்லாம் போனா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. நாமளும் என்ஜாய் பண்ணலாம். ஒரு ஆளுக்கு 50 ரூபாய் என்ட்ரி டிக்கெட் வாங்குறாங்க. இது ஜாஸ்தி மாதிரி தான் தெரியும், ஆனா உள்ள போனோம்னா ஒர்த்தா இருக்கும். உள்ள நீங்க நிறைய மான்களை பார்க்கலாம். சில மான்கள்லாம் நாய்க்குட்டி மாதிரி நீங்க கூப்பிட்ட உடனே ஓடி வரும். கிட்டத்தட்ட ஆடு மாதிரி தான் இந்த மான் இருக்கு. ஆனா கிட்ட போனா ஒரு ஸ்மெல்லுமே இல்ல, ரொம்ப நீட்டா இருக்கு. இந்த டீர் பார்க்ல இந்த மாதிரி மான் கூட்டங்களை ரொம்ப கிட்டக்க நீங்க பார்க்கலாம். ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒர்த்தான பிளேஸ். இந்த இடத்த லுக் அவுட் செக் டேம் அப்படின்றத சொல்லுவாங்க. இங்க ஒரு குட்டி டேம் இருக்கும். அதை பார்க்குற மாதிரி தான் இந்த வியூ பாயிண்ட் அமைச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்ல, நம்ம இறங்கியும் போய் அந்த டேமை பார்க்கலாம். கிட்ட போய் பார்க்கும்போது இந்த இடம் ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும். அதுல அவ்வளோ தண்ணி வெளியேறிட்டு இருக்குங்க. நீங்க குழந்தைங்களோட போனா குழந்தைங்களெல்லாம் கொஞ்சம் கையில பிடிச்சு வச்சுக்கோங்க. இது ஒரு ஆபத்தான பகுதி.
இந்த இடம் தான் நம்ம தென்மலை ட்ரிப் நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது லொகேஷன். இந்த கல்லடா ரிவர்ல இது ரொம்பவே ஆபத்தான பகுதி. உள்ள இல்ல சிக்கிறீங்க அவ்வளவுதான், நீங்க வெளியில வரவே மாட்டீங்க. அந்த அளவு ரொம்ப தண்ணியோட வேகம் அதிகமா இருக்கும், சுழியும் பயங்கரமா இருக்கும்.
வீடியோல பாக்குறத விட நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா இந்த தண்ணி போறது ரொம்பவே பிரம்மாண்டமா தெரியும். மேல தெரியுதுல அந்த கிரீன் கலர் பில்டிங்ல இருந்தா நம்ம கீழே இறங்கி வந்திருக்கோம். ஒரு 300 மீட்டர் நீங்க நடக்க வேண்டியது இருக்கும். அது போக இங்க இருந்து ஒரு அழகான பாதை ஒண்ணு இருக்கு. ஆனா கிட்ஸுக்கெல்லாம் not recommended. But வந்து பேச்சுலர்ஸா வந்தீங்க அப்படின்னா இல்ல கப்புள்ஸா வந்தீங்கன்னா இந்த இடத்துல நடந்து போறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இந்த இடத்த பார்த்தாலே இதாண்டா கேரளா அப்படின்னு சொல்ற அளவுக்கு தரமா இருக்குங்க. நீங்க ஒரு சின்ன போட்டோ எடுத்து போஸ்ட் போட்டாலும் சும்மா லைக்ஸ் பிச்சுக்கிடும். அந்த அளவுக்கு இது ஒர்த்தான பிளேஸ். இந்த பக்கமா ஒரு சைடு தான் கைப்பிடி இருக்கு, ஒரு சைடு கைப்பிடி இல்ல. ஸோ வந்து நீங்க இந்த இடத்த தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உள்ளேயே கொஞ்ச நேரம் சுத்தி பார்த்ததுனால எங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வெளியில போன உடனே கடைகள் இருந்தது. அதுல ஒரே ஒரு ஜூஸ் மட்டும் வாங்கி குடிச்சோம். 25 ரூபாய் ஆச்சு. அடுத்ததா ஒரு இடத்துல போய் நாம குளிக்க போறோம். நம்ம ட்ரிப்ல இதான் நாலாவது பிளேஸ்ங்க. செம்ம வாட்டர் ஃபால்ஸ் பாருங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸோட பேரு SS water falls அப்படின்றதா கூகுள் மேப்ல மார்க் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, பாண்டவன் பாரா வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. நீங்க ரொம்ப தூரம் நடக்க வேண்டாம், ரோட்டுக்கிட்டே தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. மழை காலங்கள்ல மட்டும்தான் இங்க தண்ணி வரும். குளிச்சுட்டு நாம புக் பண்ணிருக்கிற ரூமை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். கண்டமாத் ரெசார்ட் அப்படின்ற இடத்துல தான் நம்ம புக் பண்ணிருக்கிறோம். தென்மலையை பொறுத்த வரைக்கும் ரூம்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா மற்ற ரூம்ஸ் எல்லாம் ரொம்ப நார்மலா தான் இருக்கும். பட் இந்த ரூம்ல நிறைய ஸ்பெசிலிட்டி இருக்கு. வாங்க ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். ஒரு ஆளுக்கு 1500 ரூபாய் காலையில பிரேக்ஃபாஸ்டோட கொடுத்துட்றாங்க. டீட்டெயிலா அப்ப நம்ம பார்ப்போம்.
இப்போ நம்ம ஸ்டேக்கு வந்தாச்சு. இந்த ஸ்டே எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு போய் காமிக்கிறேன். வியூலாம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஒரு சோஃபா, நம்ம நீட்டா உட்காந்து டிவி பாக்குற மாதிரி ஒரு சோஃபா இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பால்கனி இருக்கு, ஒரு சிட் அவுட்னு சொல்லலாம். இங்க இருந்து அழகா இந்த ரிவரை பாக்குற மாதிரி இருக்குங்க. அப்படியே இந்த ரிவரோட அழகெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம். நிறைய பறவைங்களோட ரிங்கார சத்தம்லாம் இங்க சூப்பரா கேட்கும். அப்படியே எங்க ரூம் பார்க்கலாம். இப்ப நம்ம ரூம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ஏசியோட நல்லா பெட்டெல்லாம் ரொம்ப நீட்டா இருக்கு. இந்த பெட்ல படுத்த மாதிரியே நம்ம வந்து இந்த வியூவும் பார்க்கலாம். இங்க பாருங்க, இங்க இருந்தும் அந்த ரிவரோட வியூ இருக்கு, தரமா இருக்குங்க.
இன்னொரு ரூமும் இருக்கு. நீங்க ஃபேமிலியா வந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஏசியும் இருக்கு, பெட்டு நீட்டா இருக்கு. அப்படியே வெளியில பாத்தீங்க அப்படின்னா அந்த வியூ நல்லா இருக்கு. அந்த ரிவர் வியூ பாக்குற மாதிரியே இருக்கு.
நம்ம தங்கியிருக்கிற ரூம்ல இருந்து பாத்தீங்கன்னா பின்னாடி இந்த மாதிரி அழகான ஒரு வியூ வரும், பால்கனி வியூ. அப்படியே இங்கிட்ட நீங்க ரிவரை பார்க்கலாங்க. எப்படி இருக்கு பாருங்களேன், சும்மா தரமான வியூ.
இங்க இருந்து பாத்தீங்கன்னா அந்த ரிவரோட ஃபுல் ஷாட்டும் சூப்பரா தெரியுது. நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் கொய்யாமையான்னு கத்திட்டே இருக்கும். நிறைய அனிமல்ஸ் எல்லாம் அங்க வந்து தண்ணி குடிச்சிட்டு போகும். நீங்க இங்க இருந்து பாக்குறதுக்கு தரமா இருக்கும். இந்த ரிவர்லயும் நீங்க இறங்கி பார்க்கலாம். உள்ள நிறைய மீன்கள்லாம் இருக்கு. நீங்க ஃபிஷிங் பண்ணலாம். அந்த மீன்லாம் பிடிக்கலாம். இங்கேயே உட்காந்து நல்லா டைம் பாஸ் ஆகும். இந்த ரெசார்ட்லயே ஹைலைட்டான விஷயம் இதாங்க. உள்ளேயே ஒரு மினி வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. வாங்க காமிக்கிறேன். ரிவர் ஓரமா வெளிப்பக்கமா நம்ம நடந்து போனோம் அப்படின்னா நம்ம அந்த அழகான ரிவருக்கு போயிடலாம். ஒரு குட்டி ரிவர் தான், குழந்தைங்களும் குளிக்கலாம். சவுண்ட் இங்கே நல்லா கேக்குது. வாட்டர் ஃபால்ஸும் பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. வாங்க. தண்ணி விழுகிற இடத்துல மட்டும்தான் ஒரு இடுப்பளவுக்கு ஆழம் இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஆழமே இல்லை. குழந்தைங்க குளிக்கிறதுக்கு அருமையான இடம். இன்னைக்கு நிறைய பேர் ஒரு ஸ்டே அப்படின்னா உள்ள ஃபால்ஸ் இருக்கா அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒர்த்தான இடம். நல்லா குளிச்சு முடிச்சிட்டு நைட் ஆனதும் நாங்க டின்னர் சாப்பிட்டோம். ஒரு ஆளுக்கு 180 ரூபாய் டின்னர் வந்துச்சு. நிறைய பசி இருக்கிறதுனால அதை வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டோம். தூங்கி முழிச்சதுமே காலையில அந்த ரிவர் சைடு தாங்க இருந்தோம். அப்படியே அந்த ரிவர் சைடு அழகா பார்த்துட்டு ஒரு காஃபி குடிக்கும் போது அடடா சூப்பரா இருந்துச்சு. காலையில நம்ம ரூமுக்கு பின்னாடியே ரிவர் சைடுக்கு வாங்க, ரொம்ப ஒர்த்தா இருக்கும். இந்த மாதிரி கேம்ஸும் இருக்கு, போர் அடிக்காம இருக்கும். அது மட்டும் இல்ல, கிட்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா இந்த மாதிரி கார்லாம் இருக்குங்க, ஜாலியா ரைட் போலாம். நம்ம ரூமோட ஃப்ரண்ட் சைட்லயும் பாத்தீங்கன்னா கார்டன் இருக்கு, அங்கேயும் ஊஞ்சல் இருக்கு, பேக் சைட்லயும் ஊஞ்சல் இருக்கு. ஸோ நீங்க என்ஜாய் பண்ணலாம். போர் அடிச்சா இங்கேயே நீங்க மீன் பிடிக்கலாம். அதுக்குரிய எக்யூப்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. இந்த ஸ்டேக்குள்ளேயே நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வந்து போகுங்க. ஸோ அதை பாக்குறதுக்கே உங்களுக்கு பொழுது நிறைய போயிடும். இங்க பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க. காம்ப்ளிமெண்டரி பிரேக்ஃபாஸ்ட் தான். இடியாப்பமும் பூரியும் கொடுத்தாங்க. நல்லா டேஸ்டாவே இருந்துச்சுங்க, சும்மா சொல்லக்கூடாது, நல்லா ஒர்த்து தான். நீங்க கெட் டுகெதர் இல்ல பார்ட்டிலாம் வைக்கணும் அப்படின்னா இந்த ஹாலை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இங்க நிறைய கார்டன் இருக்கு. அதுல வந்து வித்தியாசமான நிறைய பூக்கள்லாம் நீங்க பார்க்கலாம். அந்த ஒவ்வொரு பூவையும் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது பசங்களுக்கு பிடிக்க போறது இல்ல, ஆனா ஃபேமிலியா வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கப்புள்ஸா போனீங்கன்னா உங்க துணையை இம்ப்ரெஸ் பண்ற விதமா இந்த ரெசார்ட் இருக்கும். அடுத்ததா தென்மலையில லேசர் ஜோன் அப்படின்னு ஒரு அருமையான பார்க் இருக்கு. அதுக்கு தான் இந்த இடத்துல டிக்கெட் எடுத்துட்டு நேரா அந்த பார்க்குக்கு போயிட்டோம். ஒரு ஆளுக்கு 70 ரூபாய் டிக்கெட்டு. உள்ள போய் ஒர்த்தா என்ன அப்படின்றது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம ட்ரிப்ல ஆறாவதா பார்க்க போறது இந்த இடம் தான்.
மேரேஜ் எல்லாம் முடிச்சவங்க போட்டோ ஷூட்லாம் எடுக்கணும் அப்படின்னா இதுக்கு அது தரமான லொகேஷனுங்க. விதவிதமா போட்டோ ஷூட் எடுக்கலாம். அவ்வளோ லொகேஷன்ஸ் இங்க இருக்கு. இந்த பார்க்ல நிறைய சிலைகள்லாம் இருக்கும். அதுல வந்து உண்மையா ஒரு காலத்துல வாழ்ந்த டைனோசரஸோட அந்த சிலைகள்லாம் வடிவமைச்சிருப்பாங்க. பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இன்னும் பாக்குறதுக்கு ரெண்டு விஷயங்கள் இந்த பார்க்ல இருக்கு. இந்த ஆறாவது இடத்துலயே இந்த மாதிரி அழகான டேம் வியூ எல்லாம் பார்க்கலாம். இதுதான் தென்மலை டேம். இந்த டேமுக்கு மேலேயும் நம்ம நடந்து போகலாம். அதுக்கு வந்து தனி என்ட்ரி இருக்கு. ஸோ அது வழியா போனா இந்த டேம்ல இருந்து நம்ம மேல இருந்து ஒரு வியூ பண்ணி பார்க்கலாம். கீழே தண்ணி விழும்போது அது அழகா பார்க்கணும் அப்படின்னா இந்த பார்க்குள்ள வந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்ல, இந்த இடமே அப்படியே புல்வெளியா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். போட்டோஸ்லாம் சும்மா நச்சுன்னு விழும்.
இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா டேம் வியூவோட இந்த கேபிள் பிரிட்ஜ்ல நீங்க வாக் பண்ணி போனீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும்.
சவுத் இந்தியாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமான கேபிள் பிரிட்ஜில் இதுவோ ஒன்று. நல்லா லென்த்தாக இருக்கும். ஸோ இங்கேருந்து ஃபோட்டோலாம் எடுக்கலாம். கிட்ஸ் எல்லாம் கூட்டு போய் நடக்க விட்டீங்கன்னா சும்மா சூப்பராக இருக்கும். நாம நடக்க நடக்க மேலேயும் கீழையும் ஆடிக்கிட்டே இருக்கும். சேஃப் தான். நீங்கள் டேமோட டாப்ல போகணும், அப்புறமா டேம்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த என்ட்ரன்ஸ்க்கு தான் வரணும்.
நம்ம தென்மலை ட்ரிப்ல இதுதான் 7வது லொகேஷன். உள்ள நம்ம டேமை தான் சுத்தி பார்க்க போறோம். கொஞ்சம் மழையா இருக்கிறதுனால நான் வந்து பல ஏற்கனவே எடுத்த ஃபுட்டேஜ் ஒன்று இருக்கு, அதோட லிங்கை வந்து கமெண்ட்ஸ்ல போடுறேன். இல்லைன்னா மேலே வந்து நான் லிங்க் பண்ணி விடுறேன், அதை நீங்க பாத்துக்கோங்க.
மழை நிற்கும்னு நினச்சி ஒரு 30 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். சரி நம்ம லஞ்சாவது முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு கடைக்கு போயிட்டு லஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம். மழை நிற்கல. தென்மலை டேமுக்கு அப்படியே ஆப்போசிட்ல தாங்க இந்த கடை இருக்கு. ஒரு மந்தி பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தோம். 3 பேர் சேர்ந்து ஷேர் பண்ணியிருந்தோம். 650 ரூபாய் ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஒரு முழு கிரில் ஒன்று வச்சிருந்தாங்க. அந்த கிரில் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த ரைஸ் வந்து நல்லாவே இல்லை. ஏதோ பழைய சோறு மாதிரி இருந்துச்சு, சுத்தமா நல்லா இல்லை. ஆனா இந்த சிக்கன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்க தப்பு பண்ணிட்டோம். மந்தி ரைஸ் கேட்கறதுக்கு பதிலாக நாங்க புரோட்டா கேட்டிருக்கணும், அதுதான் நல்லா இருந்திருக்கும். இந்த தென்மலையிலேயே பாத்தீங்கன்னா போட்டிங்லாம் இருக்கு. பட் அதெல்லாம் நான் வீடியோவோட எண்டில் போடுறேன். இதுல நாங்க ஃபுல்லா இந்த 2 நாள் ட்ரிப்ல கவர் பண்ண முடியல. அடுத்ததான் நாங்க தென்மலையில அட்வென்ச்சர் பார்க்குக்கு வந்துட்டோம்.
நம்ம ட்ரிப்ல இதாங்க 8வது லொகேஷன். இது வந்து அட்வென்ச்சர் பார்க்கு. உள்ள வந்து பாத்தீங்கன்னா 150 வாங்குறாங்க பெர் ஹெட்டுக்கு. உள்ள நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. ஜிப் லைன்ல இருந்து எல்லாமே இருக்கு. அதெல்லாம் நீங்க ரைட் பண்ணலாம். இப்போ வந்து ரொம்ப மழையா இருக்கு, அதனால நாங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிடுறோம். ஸோ இதை பார்த்தீங்களா, இதான் என்ட்ரன்ஸு. இது உள்ள போனீங்கன்னா நிறைய இடம் இருக்கு, நிறைய ரைட் நீங்கள் போகலாம். பட் வந்து இப்போ எங்களுக்கு மழை இருக்கு. அடுத்து நாங்கள் வந்து வெஞ்சர்னு ஒரு ஃபால்ஸ் போகிறோம். ஸோ அதனால இதை ஸ்கிப் பண்ணிட்டு நாங்கள் போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக இதை பார்த்துட்டு போங்க. நான் சில பிக்சர்ஸ்லாம் இருக்கு, இது எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சில பிக்சர்ஸ்லாம் கீழே இந்த போட்டிருக்கிறேன். ஸோ இப்படி தான் இருக்கும். நீங்களும் இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க.
வெஞ்சர்னு ஒரு பிரைவேட் ஃபால்ஸ் இருக்கு. அங்க போனோம் அப்படின்னா கழுதுருட்டி அப்படின்ற இடத்துக்கு போனோம். இது வந்து செங்கோட்டை போற வழியில. ஆனா போன அப்புறம் தான் தெரிஞ்சு அந்த வாட்டர் ஃபால்ஸ் க்ளோஸ், அதை மூடிட்டாங்க அப்படின்னு. ஸோ கழுதுருட்டிலேயே ஒரு ஜீப்பை பிடிச்சு அம்பநாடு அப்படின்ற இடத்துக்கு போறோம். அங்க 2 வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. ஜீப்புக்கு ஒரு ஆளுக்கு 400 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா நம்ம கார்லயே போயிடலாம் அந்த 2 ஃபால்ஸுக்கும். பட் வந்து நம்ம காரோட சஸ்பென்ஷன் கொஞ்சம் கம்ப்ளைண்டா இருக்கிறதுனால நம்ம ஜீப்லயே போயிட்டோம். ரோடெல்லாம் கொஞ்சம் மோசமா இருந்தாலும் நீங்க பார்க்கக்கூடிய அந்த சீனரிஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சுங்க. இந்த ஃபால்ஸ் மாதிரி தண்ணி விழுது பாருங்களேன், அருமையான லொகேஷன் இதெல்லாம். ஜீப்ல போகும்போது அந்த லொகேஷன்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அருமையான லொகேஷன்.
இந்த ஜீப் சஃபாரில இந்த மாதிரி ஒரு ஹேர்பின் பெண்ட் இருக்கும். இந்த ஹேர்பின் பெண்டுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மவுண்டன் வியூ ரொம்பவே அழகா இருக்கும். இங்க இருந்து ஒரு சூப்பரான வியூ நீங்க பார்க்கலாம். ஸோ ஜீப் அண்ணா வந்து உங்களை நிப்பாட்டி இந்த இடத்தையும் காமிச்சு கூட்டிட்டு போவாரு.
இதெல்லாம் கேரளால மழை காலங்கள்ல பார்க்கக்கூடிய ஒரு லொகேஷன் தான். மழை காலத்துல மட்டும்தான் இந்த இடங்கள் நல்லா இருக்கும். ஸோ அந்த டைம் மட்டும் இங்க வந்து பாருங்க. இந்த லொகேஷன்லாம் நின்று பார்த்துட்டு அப்படியே போற வழியிலேயே நிறைய ரிவர் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு குட்டி குட்டியா. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டே போகணும். இந்த அம்பநாடு எஸ்டேட்ல நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. எஸ்டேட் வியூ இருக்கு, மேல ஒரு டாப் வியூ இருக்கு.
பட் நம்ம இன்னைக்கு இந்த ரெண்டு ஃபால்ஸ் மட்டும் தான் பார்க்குறோம். இப்போ அம்பநாடு மொதல் வாட்டர் ஃபால்ஸுக்கு பார்க்க போறோம். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு ரொம்ப தூரம் நடக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 20 ஸ்டெப் எடுத்து வச்சாலே போதும், இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். ஸோ வயசானவங்க, கிட்ஸ் எல்லாம் இந்த வாட்டர் ஃபால்ஸை ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம். உள்ள போனா நல்ல ஃபால்ஸ் ஹைட்டாகவும் இருக்கு. அங்கிருந்து தண்ணி விழும்போது நல்ல சந்தோஷமாவும் குளியல் போட முடியுது. இந்த இடத்துல க்ரௌடுலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஸோ வந்து நீங்க ஈஸியாக அக்சஸ் பண்ற மாதிரியே இருக்கு. ஸோ இதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இதுதான் நம்ம ட்ரிப்போட 9வது லொகேஷன் அம்பநாடு வாட்டர் ஃபால்ஸ். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். செம்ம ஃப்ரெஷ்ஷா தண்ணி வருது. செம்ம ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. குற்றாலத்துல குளிக்க அலௌடு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கதான் வந்திருக்காங்க. பட் வந்து அந்த அளவுலாம் கிரௌட் இல்ல. குற்றாலம்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர கிரௌடு. பட் அந்த அளவு கிரௌட் இல்ல. சரமா இருக்கு, வந்து பாருங்க.
இப்போ நம்ம இங்கேயே இருக்கிற ரெண்டாவது வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போறோம். இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸ். ரொம்ப அழகா இருக்கும். குற்றாலத்துல தண்ணி எப்போ வெள்ளமா போகுதோ அப்ப இங்க தண்ணி நார்மலா வரும். ஸோ அங்க குளிக்க முடியல அப்படின்னா இங்க வந்து குளிச்சுக்கோங்க. பட் குற்றாலத்திலே தண்ணி கம்மி அப்படின்னா இங்க தண்ணி சுத்தமா இருக்காது.
இப்போ நீங்கள் வந்தால் செங்கோட்டையிலேருந்து வந்தால் நேராக கழுதூட்டி வரணும். கழுதூட்டியில் வந்தால் நாங்கள் பிக்கப் பண்ணிடுவோம் உங்களை. பிக்கப் பண்ணி இங்கே இந்த வியூ பாயிண்ட்டு 2 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, அதையும் காமிச்சிக்கிட்டு சந்தோஷமாக வழி அனுப்புவோம்.
ஜீப் சஃபாரிலேயே வரும்போது இந்த இடத்துல வந்து யானை வந்து போகும் அப்படின்னாங்க. இந்த இடமே பார்க்கும்போது ரொம்ப மிரட்டலா இருக்கு. பயங்கரமான காடு இது. இதுக்குள்ள இருந்து யானை வந்து போகுது அப்படின்னா அது எவ்வளவு காடு மலை தெரியுது பாருங்களேன்.
நம்ம ட்ரிப்பு இதோட முடிஞ்சுங்க. நம்ம மொத்தம் 10 இடம் பார்த்துருக்கோம். தென்மலையில இன்னும் நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்கு. இந்த வீடியோட எண்டில் அந்த வீடியோ நான் வர்ற மாதிரி பண்றேன். அந்த வீடியோவை நீங்க பாருங்க. செங்கோட்டையில ஒரு டீயை போட்டு மதுரைக்கு கிளம்பியாச்சு.